வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பேட்டர்ன் மெத்தடில் நம்ம கொடுத்தோம் இல்லையா, 644 அது மேட்ச் ஆயிடுச்சு பாருங்கள் சூப்பராக. அதனால தான் நம்ம எப்பயுமே இந்த நம்பருக்கு மட்டும் அதிகமான ப்ரையாரிட்டி கொடுக்குறதுக்கு காரணம் என்னென்னா, நமக்கு கண்டிப்பாக வந்து நமக்கு அந்த அதே மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணி ஆடிடுவாங்க. அதனால தான் 644ங்கிறது நமக்கு திரும்ப வந்துருச்சு. அதே மாதிரி நம்ம பி போர்டில் 9 நம்பர் தான் நேற்று கொடுத்தோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக. பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் 6 9 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அது போக நம்ம தான் நேற்று சொன்னோம்ல, இந்த 8 6 9ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதாவது நம்ம தான் நேற்றே என்ன சொன்னோம்னா 8 6 9ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், அப்படி தான் வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத எதிர்பார்த்தோம். அதே நம்பர் தான் இங்கேயும் வந்து மேட்ச் ஆயிருக்கு. 8 6 9ங்கிறது ரொம்ப சூப்பராக மேட்சாக இருக்குது. நம்ம எதிர்பார்த்த நம்பர் இதுதான். ரெண்டு நம்பருமே, அதாவது 4ஆம் நம்பருமே நம்ம எதிர்பார்த்த 4ஆம் நம்பர் ஏ போர்டுலையும் அதே மாதிரி 9ஆம் நம்பர் பி போர்டுலையும் எதிர்பார்த்தோம். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், நம்ம நேற்று கொடுத்ததில் பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது எதிர்பார்த்தோம். ஒரு அருமையான மெத்தட் தான். ஏன்னா அதான் சொல்ல திரும்ப திரும்ப எப்பயுமே வந்து இந்த பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கேயுமே மாற்ற வேண்டாம். ஏன்னா ஒரே மாதிரி வந்து உட்காந்துரும், அதில் மாற்றமே இல்லை. ஏ போர்டுனா ஏ போர்டில், பி போர்டுனா பி போர்டு, அங்கேயே வந்து உட்காந்துக்கிற மாதிரி வேறு எங்கேயும் மாறவே மாறாது. ஒரு அருமையான மெத்தடாக வந்து விழுகும். அதனால தான் நம்ம பேட்டர்ன் மெத்தடை நம்ம இவ்வளோ பயங்கரமாக கொண்டு வரோம். ஏன்னா காரணம் என்னென்னா, இது ஒரு நாள் அடிக்காட்டினாலும் பரவாயில்லைங்க, இன்னொரு நாள் வந்து அப்படியே அக்யூரேட்டாக வந்து உட்காந்துரும், மேட்ச் ஆயிரும், சூப்பராக வந்து உட்காந்துரும். அது மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். பட் அதே மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு வந்துருந்துச்சு 6 4 4ங்கிறத நம்ம நேற்றுலேருந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தோம். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே தான் நடந்திருக்கு. அருமையான ஒரு வின்னிங்காக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். சரியா? அதே போல் நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு யாருடைய குழுக்கள்னா 17ஆம் தேதி இல்லையா, 17ஆம் தேதி வந்து தனலட்சுமியோட குழுக்கள் டிஎலுடைய 31வது ட்ரா போயிட்டு இருக்கு. இந்த ட்ராவில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆக போகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த 4ஆம் நம்பரே தொடர்ந்து நம்ம தான் சொன்னோம், ட்ரா நம்பர், ட்ரையல் நம்பர் எல்லாமே 4 நம்பர் தாங்க இருந்துச்சு, வேறு எதுவும் இல்லைங்க. பாருங்கள், ட்ரா நம்பர்லேயும் உங்களுக்கு 414 நம்ம நேற்று தான் சொன்னோம். அடுத்து 446, 498, இதுவும் நமக்கு 4ஆம் நம்பர் பேஸாக தான் வந்துச்சு. இதில் மெயினாக பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு இன்றைக்கி என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் தான் எப்பயுமே சொல்லலாம், எப்பயுமே வந்து நமக்கு ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் ட்ரா நம்பர் மேட்ச் பண்ணிடுவாங்க. ட்ரா நம்பர் மேட்ச் பண்ணிட்டாங்க பாருங்கள், 49 அழகாக மேட்ச் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா. அதனால தான் நம்ம அந்த மாதிரி நம்பர்கள் நம்ம எதிர்பார்க்குறோம். பட் இதனால் இது தாண்டி நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்தது. சரியா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17ஆம் தேதி 17 பொறுத்த வரைக்கும் நமக்கு டிஎலுடைய 31வது குழுக்கள், 31வது குழுக்கள் நமக்கு போன வாரம் டிஎல் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு போன வாரத்தில் வந்து நமக்கு தனலட்சுமியை பொறுத்த வரைக்கும் நமக்கு 327ன்னு கொடுத்தாங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணோம். அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 634ன்னு கொடுத்தாங்க. 634 அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. நீங்கள் டபுள்ஸ் முதல்ல அது பாருங்கள், 494 டபுள்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அது போக நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 327 இல்லையா, 327. அடுத்து நமக்கு ட்ரா நம்பர் வந்து டிஎலுடைய ஒன்றாவது குழுக்கள் 31 குழுக்கள் போயிட்டுருக்கு. ஏன்னா இவங்க வந்து கொஞ்சம் லாஸ்ட்டாக தான் ஆட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா பம்பர் வந்தாலும் சரி எது வந்தாலும் இவங்க தான் வந்து இவங்களுடைய இதில் தான் வந்து நமக்கு ஆடுறாங்க. அதனால் இது 31 பம்பர் அடிக்கடி வந்து டிஎலுடைய கணக்கில் தான் ஆடினாங்க. அதனால் நமக்கு இது 31 ட்ரா தான். மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 35 36 போயிட்டு இருந்துச்சுன்னா இது மட்டும் தான் 31க்கு போயிட்டுருக்கு. கண்டிப்பாக அதை பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு 14ஆம் தேதி சரிங்களா? போன மாதம் 14ஆம் தேதி ஏதாவது கொடுத்தாங்களா, என்ன மாச்சு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது பார்ப்போம். ஏன்னா நமக்கு அது மாதிரி நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. போன மாதம் 14ஆம் தேதி ஏதாவது கொடுத்தாங்களான்னு பார்த்தா, ஆமாம், போன மாதம் 14ஆம் தேதி வந்து நமக்கு 402ன்னு கொடுத்துருக்காங்க. திரும்ப 4ஆம் நம்பர் 2ஆம் நம்பருக்கான சூட்ஸ் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து 16ஆம் தேதி ஏதாவது மேட்ச் ஆகாதுன்னா 16ஆம் தேதி வந்து நமக்கு எதுவுமே இல்லை, 3 3 8 2ன்னு தான் மேட்ச் ஆகிருக்கு சரியா? ஏன்னா இது ஒவ்வொரு நாளைக்கும் இது அப்படியே கூட மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் இந்த மாதிரி நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். நாளைக்கு டபுள்ஸ் வருமா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நமக்கு டபுள் நம்பர் தான் கொடுத்துருக்காங்க, 494ன்னு கொடுத்துருக்காங்க. அதை கணக்கு பண்ணி 4 நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பரானு கேட்டால் கிடையாது. சி போர்டில் மட்டும்தான் பெண்டிங் நம்பர். கிட்டத்தட்ட எத்தனை நாள் பெண்டிங், அதுவும் சி போர்டில் மட்டுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18 நாளாக பெண்டிங். சி போர்டு மட்டும்தான் நமக்கு 4 நம்பர் பெண்டிங்காக இருந்துச்சு. அது போக நம்ம நேற்று 4 நம்பர் கொடுக்காம இல்லை, கொடுத்தோம். நேற்று ஆள் போட பாருங்க, நம்ம 4 நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், அதுதான் கொடுத்துருக்குறோம் சரியா? நம்ம என்ன 4 நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போது, 3 போர்டில் ஏதாவது ஒரு போர்டு வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். 4 நம்பருக்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாக தான் இருந்துச்சு. அதை தான் நம்ம திரும்ப 4ஆம் நம்பர் வரும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம் சரியா? இதில் வந்து நாளைய பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நம்பரில் எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா டிஎல்லை பொறுத்த வரைக்கும் நமக்கு 634ன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 449 இதுலேயும் 4 நம்பர் மறுபடியும் மேட்ச் ஆகுது. அதில் வந்து 374, அதே மாதிரி 31. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் தான் சொல்கிறேன் இல்லையா, என்ன நம்பர் அதிகமாக ட்ரா நம்பரில் இதில் மேட்ச் ஆகுதோ அதுதான் வரும். நம்ம நேற்று அதான் சொன்னோம், 4 நம்பருக்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கு இங்கே பாருங்கள். அதே தான் நமக்கு ஆடிக்கிறாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு ஏ போர்டை ஃபஸ்ட்டு என்ன எடுக்கலாம், 3ஆம் நம்பர் தான். எனக்கு திரும்பவும் 3ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. யாருக்காச்சும் உங்களுக்கு 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகாதான்னு பாருங்கள். ஏன் 3ஆம் நம்பர் கொடுப்பாங்கன்னா கண்டிப்பாக 3ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா ஒரு சில நம்பர்கள் 3ஆம் நம்பர் நமக்கு நாளைக்கு வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக கூட கிடைக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். 3ஆம் நம்பர் வரலன்னு என்ன பண்ணலாம்னா இன்னொரு நம்பர் இருக்குது, அதுக்கு முன்னாடி இந்த 3ஆம் நம்பர் முதல்ல கொடுத்தாங்க. ஏன் 3ஆம் நம்பர் கொடுக்கணும்னா 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ஆல் போர்டில் கூட நீங்கள் நாளைக்கு 3ஆம் நம்பர் எடுத்துக்கலாம். 3ஆம் நம்பர் இன்றைக்கே வர வேண்டியது நாளைக்கு வரணும் சரி. இன்றைக்கி வந்து நமக்கு எல்லாமே 4 நம்பர் வச்சு விட்டதுனால நம்ம மாறிடுச்சு. இல்லைன்னா 3ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகமாக இருந்திருக்கணும், பட் இல்லை சரி. அப்போ நம்ம நாளைக்கு என்ன பண்ணலாம்னா 3ஆம் நம்பரை முதல் ப்ரியாரிட்டியாக கொண்டு வரலாம். முதல் ப்ரியாரிட்டி கொண்டு வரலாம். சரி, நாளைக்கும் மறுபடியும் ஏதாவது பேட்டர்னில் மேட்ச் ஆகுமானா ஏன் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. என்ன கணக்குன்னா 7ஆம் நம்பர் வரலாம் நாளைக்கு. நாளைக்கு எப்படின்னா 4 4 7 தானே வந்திருக்கு எல்லா பக்கமுமே. நீங்கள் இந்த ட்ராவில் எல்லா ட்ராவ்லையும் பார்த்தீங்கன்னா 4 4 7 தான் அதிகமாக மேட்ச் ஆகிருக்கு. அதே மாதிரி 4 4 7 திரும்ப மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொண்டு வர 7ஆம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்க. இங்கேயே கூட ஒரு நம்பர் மேட்ச் ஆகிருக்குன்னு நினைக்கிறேங்க. இருக்கேன் 9 4 4 7 அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நிறைய மேட்ச் ஆகிருக்கு, 1 2 கிடையாது. இப்போ இந்த 6ஆம் நம்பரே வந்து நமக்கு 644 நமக்கு 1 2 2 3 டைம் நமக்கு காமிச்சோம். நேற்று காலையில் வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டது, அதுலேயும் நமக்கு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி 3 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு. அதுலேயும் நமக்கு ஒரு சூப்பரான மேட்சாக தான் இருந்துச்சு. சரிங்களா? அது மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு அது வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். அதே மாதிரி 6 9 6 9 அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. 6 9 வந்துச்சுன்னா நமக்கு அடுத்து என்னங்க வரும்? ரொம்ப ஸ்ட்ராங்காக வேறு ஏதாவது நம்பர் வருமானா எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 4 நம்பர் கொடுக்குறோம். 6 9 4 எனக்கு 4 நம்பர் திரும்ப வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, 6 9 4 திரும்ப அப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாராவது திரும்ப 4 நம்பர் வருதான்னா வரும் நாளைக்கு. அப்படி வரக்கு மாதிரி வாய்ப்பு இருக்கான்னா எடுத்துங்க. எனக்கும் பி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் வருதுன்னு பாருங்கள். இதே நம்பரு 6 9 4 நிறைய மேட்ச் ஆகிருக்கு. இந்த ட்ராவும் மட்டும் கிடையாது, தொடர்ச்சியாக நமக்கு வரக்கூடிய நம்பரில் நிறைய கிட்டத்தட்ட ஒரு இதுலேருந்து ஒரு 15 ட்ராக்கு முன்னாடி போனாலுமே நமக்கு அப்படி தான் காமிக்குது. சரி, அப்போ நம்ம அதை எதிர்பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த நம்பரை நம்ம எப்படி கொடுத்தோம்னா இதுக்கு முன்னாடி ஒரு 15 20 ட்ராக்கு முன்னாடி போனாலுமே நமக்கு இது 6 4 6 4ங்கிறது அதிகமாக செட் ஆகிருக்கு. அதை தான் நம்ம பேட்டர்ன்லேயே சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி செட் ஆகுது, இது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே தான் இங்கேயும் 8 6 9 ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆயிருந்துச்சு. ஒரு 3 டைம் நான் உங்களுக்கு காமிச்சேன். 3 டைம் இதே மாதிரி வரலாம் அப்படின்னு கொடுத்துருந்தோம். அதே மாதிரி தான் ஆடிருக்காங்க. அப்போ 6 9 8 6 9ங்கிறது ரொம்ப ஃபேமஸாக மேட்ச் ஆகிருக்கு. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த மாதிரி வரலாம்னு எதிர்பார்க்குறோம். அதே தான் இந்த ட்ராவலையும் நம்ம என்ன சொல்கிறோன்னா அதே மெத்தடை பொறுத்த மட்டும் 4 நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். 6 9 4 புரியுதுங்களா? இப்போ 8 1 8 6 9ன்னு வந்துச்சு இல்லையா, அதே மாதிரி 6 9 4ங்கிற பேட்டர்ன் ரொம்ப பக்காவாக மேட்ச் ஆகிருக்கு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், கண்டிப்பாக வரீங்க மேட்ச் ஆயிருக்கு. 6 9 4 மேட்ச் ஆயிருக்கு. அதே மாதிரி 6 9 4 4 நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா பேட்டர்ன் மெத்தடு கொஞ்சம் ஸ்பெஷலாக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் தான் திரும்ப திரும்ப என்ன சொன்னேன், எப்பயுமே ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அது பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல வருதோ அதே நம்பர் அங்கேயே வந்து உட்கார மாறாது. அதனால தான் நம்ம அப்படி கொண்டு போகிறோம். சரியா? இப்போ ஆக்சுவலாக ஜீரோக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தான் இருக்குது. இப்போ 0 வரக்கான வாய்ப்பு இருக்குது நாளைக்கு இருக்கா? ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு 20 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. 23 25 நாளைக்கு மேலே நமக்கு எது பெண்டிங்கில் இருக்குது? 0 பெண்டிங்கில் இருக்குது. அப்போ ஜீரோக்கான வாய்ப்பு நாளைக்கு நம்ம அதிகமாக எதிர்பார்க்கலாம். வாய்ப்புள்ள நம்பராக தான் தெரியுது. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். வாய்ப்புள்ள நம்பராக தான் எனக்கு தெரியுது. உங்கள் கணக்கில் அது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். நமக்கு வந்து ஜீரோக்கான வாய்ப்புகளும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் என்ன வருதுன்னா 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா 4க்கு 2 ரொம்ப ஸ்பெஷலாக கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 4 நம்பர் வந்து மேக்ஸிமம் 2ஆம் நம்பரும் ஜோடி நம்பர் மாதிரி வந்துடும். அப்படியே வந்து உட்காரக்கான வாய்ப்பு இருக்குது. 4க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருதான்னு பாருங்க. நாங்கள் பெண்டிங்கே இல்லை, எப்படிங்க வருது அப்படின்னா, ஆமாம், பெண்டிங்கே இல்லாத நம்பர் தான் 4ஆம் நம்பர் வரலையா, 9ஆம் நம்பர் வரலையா, 9ஆம் நம்பரில் என்ன பெண்டிங்கில் இருக்குது? எந்த நம்பருமே பெண்டிங்கில் இல்லை. ஏ போர்டில் வந்து 4ஆம் நம்பர் ஏற்கனவே நமக்கு வந்துச்சா? வந்துருச்சு. அப்போ 9ஆம் நம்பர் ஏற்கனவே பெண்டிங் நம்பர்னா இல்லை, அதுவும் 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு. இங்கே பாருங்கள், 3 நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு. அதுவும் பெண்டிங் நம்பர் கிடையாது. ஆனால் பெண்டிங் நம்பர் வைஸாக ஆடுறாங்கன்னா இல்லை, ஆடலை. அப்போ நமக்கு 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கான ஆட்டத்தில் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் மேட்ச் ஆகும் அதிகமாக. அதை கனெக்ட் பண்ணி தான் சி போர்டு வந்து நமக்கு மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அடுத்து நமக்கு 8ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு தான். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் ஃபுல்லாகவே எங்கேயுமே கிடைக்கல. 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் போன மாதமும் சரி இந்த மாதமும் சரி கிட்டத்தட்ட நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எத்தனை நாளாக பெண்டிங்னா கிட்டத்தட்ட ஒரு 15 நாளைக்கு மேலே பெண்டிங் நிற்கிது. ஏன்னா இந்த மாதத்தில் வரல, அவ்வளோதான். போன மாதம் எத்தனை நாள்னு தெரியல, ஆனால் இந்த மாதத்தில் நமக்கு வரவே இல்லை. ஒரு நாள் கூட எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகலை. நமக்கு 4க்கு 8ங்கிறது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம என்ன சொல்கிறோன்னா நாளைக்கும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கலாமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை ஏதாவது ஒரு நம்பர் டபுள்ஸில் வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். அப்படி தான் நமக்கு காமிக்குது. இருந்த இடத்துங்க 7 2 கொடுத்துருங்க, 8 3 கொடுத்துருக்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக, புரியுதுங்களா? அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருது. இதில் எனக்கு பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு 7ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. 3ஆம் நம்பர் மேலே அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வந்து விழுகலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். அதனால தான் அது கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது நம்பர் இருக்கான்னு பாருங்கள். எனக்கும் இது பேஸ்ட்டாக தான் ஆடுவாங்கிற நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்காமான்னா ஆமாம், எனக்கு நாளைக்கு அது மாதிரி தான் வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அப்போ நம்ம நாளைக்கு என்னங்க எதிர்பார்க்கலாம்? நம்ம 3ஆம் நம்பர் எதிர்பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த மாதிரி வந்துடும். 7ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்குது, அதில் மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? ஏன்னா ஏன் வருதுன்னா இது கண்டிப்பாக ஆடுவாங்கங்கிற ஒரு கணக்கில் தான். 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது 4ஆம் நம்பர். சரிங்க, இது மாதிரி தான் வருது. இது தாண்டி வந்து அந்த 9ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.